அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் தமிழகம் முழுவதும் அதிரடியான மாற்றம். சற்று முன்பு பேருந்து பயணிகளுக்கு போக்குவரத்து துறை வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்பு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வார இறுதி நாட்களை முன்னிட்டு நாளை பனிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை பல்வேறு இடங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. அதன்படி சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு நாளை பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று முன்னூற்றி இருபது பேருந்துகளும், நாளை மறுநாள் பதிமூணாம் தேதி சனிக்கிழமையன்று முன்னூற்றி பத்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று ஐம்பத்தைந்து பேருந்துகளும், பதிமூணாம் தேதி சனிக்கிழமையன்று ஐம்பத்தைந்து பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மற்றும் பெங்களூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் நூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதேபோல மாதவரத்திலிருந்து பனிரெண்டாம் தேதி மற்றும் பதிமூணாம் தேதி ஆகிய நாட்களில் இருபது பேருந்துகள் சிறப்பு பேருந்துகளாக இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமையன்று ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு பயணிகளும், சனிக்கிழமையன்று மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூணு பயணிகளும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையன்று எட்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணு பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவும் செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு T N S T C dot in மற்றும் மொபைல் ஆப் மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது.